இன்னைக்கு வந்து போர்வெல்ல மோட்டர் உள்ள கழண்டுட்டு போயிருக்குதுங்க. பைப் உடஞ்சி உள்ள உழுந்துருச்சு. மொத்தம் இந்த போர்வெல்லோட ஆழம் ஆயிரத்தி முந்நூறு அடிங்க. அப்புறம் இந்த பைப் உடஞ்சிருக்குது. இந்த பைப் கட்டுனா அந்த ஒரு இந்த பைப் வந்து ம மரக்கட்டை உடஞ்சிருக்குதுங்க. உடஞ்சி மீதி பைப் பூரா உள்ளே விழுந்துருச்சு. இதை மேலே தூக்கறக்கும் நீ நம்ம கேமராவில் விட்டு பார்த்து நிறைய வேலை செஞ்சு தான் அதை வெளியே எடுக்கணுங்க. மேலே வந்திருக்கிற பைப்பு அறுநூறு அடி பைப் மேலே வந்திருக்குதுங்க. அறுநூறு அடிக்கு உண்டான பைப்பு உயரமும் மேலே வந்துருச்சு. மீதி அறுநூறு அடி பைப்பும் கேபிளும் மோட்டரும் எல்லாம் உள்ள இந்த போருக்குள்ளே உள்ளே கிடக்குது. நீ இது ஒவ்வொரு வேலையை செஞ்சு தான் பார்த்து எடுக்கணுங்க. கேபிள் ஒரு நாலஞ்சு அடிக்கு கேபிள் இருக்குது. அப்புறம் அது கீழே இந்த பைப் தெரியுது பார்த்தீங்களா, கப்ளிங் நிற்குதா? போதும் போதும், பைப்பில் முட்டிச்சுனா கொஞ்சம் மேலே இழுத்துக்குங்க. நீ இதை நம்ம டை விட்டு அந்த பைப்பை பிடிச்சி மேலே இழுக்கணும், கொஞ்சம் கீழே. இப்போ கேமரா விட்டு பார்த்துட்டேங்க. எழுநூற்றி முப்பது அடி பைப் நிற்குது. பைப்பை பிடிச்சி இழுக்கிறதுக்கு இந்த டையை இறக்குறோம். அதாவது ஒயர் மட்டும் ஒரு அஞ்சு அடி ஒயர் மட்டும் தான் இருக்குதுங்க. ஒவ்வொரு போரில் அந்த போகிற வசதிக்கு ஒயர் அதிகமாக போச்சுன்னா அப்புறம் அந்த ஒயர் எடுத்து போட்டு தான் பைப் பிடிச்சி இழுக்கணும். இந்த போரில் ஒயரும் பைப்பும் அளவுக்கு அளவாக கட்டாக இருக்கிறதுனால நேரடியாக நம்ம பைப்பை பிடிச்சி இழுக்கலாங்க. அதுக்கு வேண்டி டையை இறக்குறோம். நம்ம டையை கொண்டு போய் அந்த பைப்பில் லாக் பண்ணுறோம். இழுத்து பாருண்ணா. சும்மா வெறும் ரோப்பாக இருக்கும்போது இழுத்தோம்னா மேலே வரும். பைப்பை பிடிச்சிருச்சுன்னா வெயிட்டாக இருக்கிறதுக்கு நாம் இழுக்க முடியாதுங்க. அதை வச்சு தான் நாம் கண்டுக்கணும். இப்போ அந்த பைப்பை பிடிச்சிட்டு நம்ம டை மேலே வந்துட்டு இருக்குதுங்க. இப்போ நாம் இறக்கணும் டை போய் அந்த பைப்பை லாக் பண்ணிட்டு மேலே வந்துருச்சுங்க. மேலே வந்துருக்கு, ஒரே நிமிஷம் இருங்க. ரைட் கிளாம்ப் போடணும் வந்துருந்தா. இப்போ இந்த இந்த பைப் வந்து உள்ள ஆறுநூறு அடி இருக்குதுங்க. இந்த கீழே கிடக்குது பாருங்க, இந்த பைப்பு வந்து ஆறுநூறு அடி. அதாவது வெளியே கழட்டி இந்த கட்டாயி போனது ஆறுநூறு அடி. ஒரு லென்த் வந்து இருபது அடிங்க. இருபது அடி முப்பது பைப் கிடக்குது. முப்பது பைப்புக்கு ஆறுநூறு அடி ஆகுதுங்க. எங்கள் ஏரியாவில் போர்வெல் வந்து ரொம்ப ஆழம்ங்க. தண்ணி வந்து கீழே தான் இருக்குங்க. அதனால எங்கள் எங்கள் ஏரியாவில் ஆயிரத்தி இரநூறு அடி ஆயிரத்தி ஐநூறு அடி வரைக்குமே கூட போர்வெல் போடுறாங்க. நாங்கள் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூருங்க. மோட்டர் மேலே வருதுங்க இந்த போரில்.